இப்போ திருவண்ணாமலைக்குலாம் போகிறீங்களா? அங்கே நிறைய பேர் வந்து பாத யாத்திரை போவாங்க. கிரிவலம் அப்போது நிறைய பேர் வந்து மலையை சுற்றி வருவாங்க. அது எதுக்காக வச்சுருக்காங்கன்னா, அந்த டைம் நம்ம ஸ்பெண்ட் பண்ண டைம் வந்து நம்ம கடவுளை நம்ம உணரணும். ஆனால் இப்போ அப்படி கிடையவே கிடையாது. குறிப்பிட்ட சில பேர் மட்டும்தான் அதை உணர்றாங்க. கோயிலுக்கு போகிறோம், என்ஜாய் பண்ணுறோம், சாமி கும்பிட்றோம், வந்துடுறோம் அப்படின்ட்டு தான் இருக்காங்க. கோவில் எதுக்காக போகிறோன்றதை வந்து தெரியாமே போகிறவங்கன்னா நிறைய பேர். நானும் அப்படி தான் இருந்தேன், இப்போ மீண்டு வந்துட்டேன். எல்லா இடத்துலையும் போய் சாமியை கும்பிட்டாதான் வரோம், கடவுள் நம்மளுக்கு தருவார், கிடைப்பார், பார்ப்பார் அப்படின்றத கிடையாது. நமக்குள்ள அந்த கடவுளை நாம் வெளியே எடுத்தாலே அவரே நம்மளை பார்த்து நமக்கான வழியை சொல்லுவார். ஒவ்வொரு விஷயம் நம்ம பேசும்போது ஒருத்தங்கிட்ட பேசுகிறீங்களா, ஜாலியாக பேசுகிறீங்களா பேசுங்க. உங்ககிட்ட தெரியாதவங்க ஒருத்தவங்க வந்து பேசுகிறாங்களா, அவங்க எப்படி பேசுகிறாங்கன்றதை பார்த்துட்டு பேசுங்க. ஏன்னா வார்த்தைகள் ரொம்ப முக்கியமானது. அப்பயே சொல்லியிருக்காங்க, ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் சொல்லியிருக்காங்க. ஸோ வார்த்தைகளில் ரொம்ப முக்கியம் தேவை, கவனம் தேவை. எவன் ஒருவன் விழிப்புணர்வோடு இருக்கிறானோ அவன் எல்லாவற்றையும் சாதிக்கிறான். விழிப்புணர்வுன்றது அவ்வளோ முக்கியமான விஷயம். அவேர்னஸ் அப்படின்னு சொல்கிறாங்களா. ஸோ அவேர்னஸை நம்ம வந்து எப்பயுமே ஒவ்வொரு செகண்டுமும் நம்ம நினச்சிக்கினே இருக்கணும். இன்னும் எதை பற்றி நினைக்கணும்? கடவுளை பற்றி நினைக்கணும். நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க, முக்கியமான வேலை செய்கிறீங்கன்னா கடவுளை நினச்சிக்கினே அந்த வேலை செய்யணும். உங்களுக்கான வழி கண்டிப்பாக அதில் கிளியர் ஆகிக்கினே போகும். எப்பவுமே நீங்கள் ஸ்டாப் ஆகவே மாட்டீங்க ஒவ்வொரு விஷயத்தையும். அப்படியே ஒரு வழியில் தடங்கள் வந்தாலும் அது எதுக்கான வருதுன்னா, உங்களுக்கான அடுத்த கொஸ்டின், அதுக்கான ஆன்சர் நீங்களே உங்களுக்குள்ள வந்து கிரியேட் பண்ணுவீங்க. அப்போது உங்களுக்கான அந்த கொஸ்டின், ஒரு பசிலை சால்வ் பண்ணால் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குதா? அதே மாதிரி தான் ஒவ்வொரு தடையும் சால்வ் பண்ணும்போது உங்களுக்கான ஆன்சர் கிரியேட் ஆகும்போது உங்களுக்கான ஹாப்பினஸ் வரும். ஒவ்வொரு தடையும் நம்ம வந்து சாதனையாக பார்க்கணும். எல்லாரும் அதை தாண்டி தாங்க வந்திருக்காங்க, நம்மளால வர முடியாதாங்க? கண்டிப்பாக வருவீங்க. நம்பிக்கை வைங்க கடவுள் மேலே, AthmaKadavul.